அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திராவிடியா ரோஸ்ட் வசமாக சிக்கிய திண்டுக்கல் லியோனி மிஷினரி கூட்டத்தின் அட்டூழியம், கதறி துடிக்கும் சட்டக்கல்லூரி மாணவிகள். இந்த வீடியோட இந்த வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் என்னென்ன அட்டூழியங்களை பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான பித்தலாட்டங்களை பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பல சம்பவங்களை எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்கும் அந்த சம்பவங்களை பத்தி தான் பேச போறோம். ஒருவேளை இதை பார்த்துட்டு யாருக்காவது மனசு புண்பட்டிருந்தா கம்பெனி பொறுப்பேற்றுக்காது, நேரடியாக கீழ்ப்பாக்கம் போங்க, அங்க ட்ரீட்மெண்ட் இலவச. சம்பவம் நம்பர் 1. ஏன் சார், எதுக்கு சார் உங்களுக்கு இந்த பொழப்பு? பாருங்க, நீங்க பேசுனதை வச்சு உங்களவே அடிக்கிறாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நம்முடைய dindigul leoni இருக்காருங்களா, நான் ஊருக்கு மட்டும் தாங்க உபதேசம் பண்ணுவேன், எனக்குன்னு வந்துட்டா நான் எதையுமே பார்க்க மாட்டேங்க, சரணடைஞ்சிருவேங்க, அப்படியே தபக்குன்னு உளுந்துருவேங்க அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி வச்சிருக்காரு.
ஆனா இன்னைக்கு ஒரு வீட்டுல பிரச்சனையை உண்டு பண்ணோம்னா வேற ஒன்னும் செய்ய வேணாம். நீங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து குங்குமத்தை தொட்டு ரெண்டு தாயத்தை ஒரு மஞ்ச துணியில கட்டி காலையில உருட்டி விட்டுருங்க அந்த வீட்டுக்குள்ள. செத்த அந்த குடும்பம். சாமிகளை கொண்டு வந்து நடுத்தெருவில் நிப்பாட்டி நிறுத்தி வைத்துக் கொண்டு இவர்கள் தான் உன்னுடைய நிலைமைக்கு காரணம் என்று போலித்தனமான அந்த செய்தியை நம்மிடம் திணித்துக் கொண்டிருப்பது சங்கத்துவம்.
பாத்துக்குங்க, இவர் மட்டும் புது கார் வாங்கின உடனே கொண்டு போய் பூஜை போடுவாராம், எலுமிச்சை பழத்தை டயருக்கு கீழே வச்சு நசுக்குவாராம், அங்க போயிட்டு சாமி கும்பிடுவாராம். ஆனா நாங்க மட்டும் எதுவுமே பண்ணக்கூடாதாம். உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில தான் திண்டுக்கல் லியோனியினுடைய இந்த ஒரு பித்தலாட்டம் வெளி உலகத்துக்கு அம்பலப்பட்டிருக்கு. இவர் வந்து மேடை ஏறி மட்டும்தான் பயங்கரமா பேசுவார். ஒரு எலுமிச்சை பழத்தை உருட்டி விட்டா போதும் ஒட்டுமொத்த இந்துக்களும் சண்டை போட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய திண்டுக்கல் லியோனி அவர் வாங்குற காருக்கு கீழே மட்டும், டயருக்கு கீழே மட்டும் எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்கிட்டு பூஜையை போட்டுட்டு புது காரோடு போவார். அவர் சொல்றதை கேட்டுட்டு நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணும். எதுக்கு சார், எதுக்கு இந்த பொழப்பு உங்களுக்கு சொல்லுங்க? சம்பவம் நம்பர் 2. நாங்க தாங்க இந்த உலகத்திலே பெண்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரே கட்சி எங்களுடைய கட்சி தாங்க. எங்க கட்சியில தான் பெண்கள் சுதந்திரமா இருக்காங்க, அவங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க அவங்களுக்கு அவ்வளவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசுல ஒரு சட்டம் பயிலக்கூடிய மாணவிகள் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் கூட இல்லாம எப்படியெல்லாம் கதறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் தரமணியில் இருக்கக்கூடிய வளாகத்துல கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்குன்னு 2 பிளாக் இருக்கு.
அந்த 2 பிளாக்ல 150 ரூம்ஸ் இருக்கு. அந்த 150 ரூம்ஸ்ல ஒரு ரூமுக்கு 3 பேருன்னு ஏறக்குறைய 450க்கு மேல மாணவிகளை அக்கமடேட் பண்ணி வச்சிருக்காங்க. சேப்பாக்கத்துல ஒரு பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்ல 115 மாணவிகள் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில சேப்பாக்கில் இருக்கக்கூடிய ஹாஸ்டல் பில்டிங்கோடைய தன்மை கேள்விக்குறியாக இருக்குன்னு சொல்லி அந்த 115 மாணவிகளை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம இந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல அக்கமடேட் பண்றாங்க. இப்போ ஏறக்குறைய 600 மாணவிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வெறும் 48 ரெஸ்ட் ரூம்ஸ் தான் இருக்குது. பெண் பிள்ளைகளுக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில கல்லூரி நிர்வாகம் எந்த ஒரு அக்கறையுமே மாணவர்கள் மேல படாம இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறது கண்டனத்திற்குரியது. மாணவிகள் இது குறித்து கல்லூரி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பும் போது டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய ரிஜிஸ்ட்ரார் என்ன பதில் சொல்றார் அப்படின்னா, சென்னை முழுக்க நாங்க தேடி பார்த்தோம், ஒரு பில்டிங் கூட கிடைக்கல, உங்களுக்கு ஏதாவது பில்டிங் கிடைச்சா சொல்லுங்க, அப்ப நாங்க யோசிக்கிறோம்னு மெத்தன போக்குல பதில் சொல்லியிருக்கிறது வன்மையான கண்டனத்திற்குரியது. இன்னைக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக வளாகத்துல மாணவர்கள் 5 மணி நேரமா போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் கல்லூரி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கல, வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் சார்பாக நாங்க வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கல்லூரி நிர்வாகம் அவர்களுடைய மாணவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணுங்கிற உத்தரவை தமிழ்நாடு அரசு பிறப்பிக்கணும், கல்லூரி நிர்வாகம் அதை செயல்படுத்தணுங்கிற கோரிக்கையை இந்த இடத்துல ASF சார்பாக முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாத்துக்கங்க, ஒரு சட்டம் பயிலக்கூடிய மாணவிகளினுடைய அந்த ரெஸ்ட் ரூமை கூட இவங்களால சரியா உருவாக்கி கொடுக்க முடியல. கேட்டா இங்க இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகள்லாம் ஓடி வந்து நம்மளை என்னவோ ஆணாதிக்கவாதி, பாஜக சொம்பு, RSS கைகூலி நம்மளை வந்து கத்துவாங்க. அங்க பாவம் நம்முடைய சகோதரிகள், அவங்களுக்கு அத்துணை மாணவிகளுக்கு வெறும் 40 ரெஸ்ட் ரூம் தான் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க? முக்கியமான தேவை என்ன ஒரு கல்லூரியில ரெஸ்ட் ரூம், அதை கூட நம்மளால ஒழுங்கா அவங்களுக்காக கட்டி கொடுக்க முடியல. அப்புறம் வந்து நாங்க தான் பெண்களையே காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு உருட்ட வேண்டியது. அதற்கு இங்க இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகள்லாம் சைஞ்சப் போட வேண்டியது. என்னத்தை சொல்றது? அடுத்த சம்பவம், ஏயா இன்னும் எத்தனை நாளைக்கு தாயா எங்களை முட்டாளாவே நினைச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒரு சீடியை சொருக்குன்னு தேய்ச்சா கேன்சர் சரியா போயிடும். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஹூனு ஊதுனா போதும், அவங்களுக்கு கால் நடக்க முடியாதவங்க எழுந்து டான்ஸே ஆடுவாங்க, குதிப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் பித்தலாட்டங்களை முடிச்சுட்டு இப்ப புதுசா ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு பாருங்களேன். இயேசுவை நீ பாடு சர்க்கரையே வராது, இயேசுவை நீ பாடு பிபியே வராது. என்னையா இது பாருங்களேன்.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா.
ஆமென். துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, ஆராதிச்சு பாரு ஹார்ட் அட்டாக் வராது, துதிச்சு பாரு சோர்வு இருக்காது, ஆராதிச்சு பாரு ஹார்ட் அட்டாக் வராது, துதிச்சு பாரு சோர்வு இருக்காது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. வாய திறந்து பாடு வாய் வலி வராது, வாய திறந்து பாடு வாய் வலி வராது. சிரிச்சி துதிச்சி சிரிச்சு துதிச்சு பாடு பல்லு வலி வராது, சிரிச்சு துதிச்சு பாடு பல்லு வலி வராது. துதிப்போமா கர்த்தரையே நீ பாடு சக்கரையே வராது, கர்த்தரையே நீ பாடு சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு பிபியே வராது, ஹாப்பியாக பாடு பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, ஆமென். துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, ஆராதிச்சு பாரு ஹார்ட் அட்டாக் வராது, துதிச்சு பாரு சோர்வு இருக்காது, ஆராதிச்சு பாரு ஹார்ட் அட்டாக் வராது, துதிச்சு பாரு சோர்வு இருக்காது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. வாய திறந்து பாடு வாய் வலி வராது, வாய திறந்து பாடு வாய் வலி வராது. சிரிச்சி துதிச்சி சிரிச்சு துதிச்சு பாடு பல்லு வலி வராது, சிரிச்சு துதிச்சு பாடு பல்லு வலி வராது. துதிப்போமா.
உண்மையிலே இவங்களா எங்கிருந்து தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலங்க. மக்களை வந்து அவங்க நினைக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கையை வச்சு இப்படி ஏமாத்தி காசு பார்க்கறதுக்கு பதில் நேரா போய் ஒரு தட்டை எடுத்துட்டு உட்காரலாம் இல்லையா அப்படின்னு நான் கேட்கல, எக்கச்சக்கமானவங்க கேட்கறாங்க. அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாரையும் மூட சொல்லிட்டு இவங்க கிட்ட போங்க, சக்கரை வியாதி எல்லாத்தையும் குணப்படுத்தி விட்டுருவாங்க, பிபி எல்லாத்தையும் குணப்படுத்தி விட்டுருவாங்க. ஒரு நம்பிக்கையை வைத்து அங்க வரக்கூடிய மக்கள் அவங்க கும்பிடக்கூடிய சாமி, அவங்க வணங்கக்கூடிய தெய்வத்தை வைத்து இவங்க கல்லா கட்ட பாக்குறத விட கேவலமான ஒரு தொழில் வேற எதுவுமே கிடையாது. நான் இதை மட்டும் சொல்லல, எல்லா மதத்துல இருக்கக்கூடியவங்கள மத நம்பிக்கையை வைத்து காசு சமாளிக்கணும்னு பாக்குறாங்க இல்லைங்களா, அவங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். இப்படி மறுத்த சம்பவத்தை என்ன சொல்றது, வாயில எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு தான் ஒரு சம்பவத்தை அரங்கேற்றி வச்சிருக்காங்க. மூத்த உடன்பிறப்பு, அதுல மேடையில ஒரு பெண்மணி இருக்காங்க, பல நபர்கள் இருக்காங்க அப்படின்றது கூட தெரியாம என்ன மாதிரியான வேலையை பண்ணி வச்சிருக்காரு பாருங்களேன்.
ஓழி என்ன நினைச்சுக்கிறீங்க? வரவன் போறவங்க ஏறி அடிச்சுட்டு போறதுக்கு தமிழ்நாடு நான் பொட்டை கொஞ்சம் நினைச்சீங்களா? சாவடிச்சுடுவேன். என்ன நினைச்சிருக்கீங்க? 75 வருஷம் இந்த கட்சி 75 வருஷமா நடத்திருக்கோம். இந்த கட்சி நடத்துறதுக்கு என் தாத்தா கலைஞரும் தந்தை பெரியார்.
இந்த மனுஷன் திருந்துவாரா திருந்த மாட்டாரான்னு தெரியல. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஏடா கூடமா பல சம்பவங்கள்ல மாட்டி கூட இப்போ தற்காலிகமா இவரை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டிட்டு வந்து அவரை மேடையில உட்கார வச்சு நீ அசிங்கமா பேசு ராசா, நாங்க சிரிக்கிறோம் ராசா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசிடலாம், நாங்கள் ஆளுங்கட்சியா இருக்கோம், எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற ஆபாச பேச்சாளர்களை கொண்டு வந்து மேடையில நிறுத்தி அங்க பெண்மணிகள் இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க, குழந்தைகள் இருக்கு அப்படின்றத கூட கவனிக்காம அது இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல அசிங்கமா ஆபாசமா பேசிட்டு போறது. இதை வந்து மக்கள் நீங்க பார்க்கணுன்றதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். இவங்களுடைய சுயரூபம் யோகிதை என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்பதான் இவங்களுக்கு அடுத்த முறை என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த சம்பவங்கள் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.